Boom boom be, boom boom be.
நாம் அடிக்கும் லூட்டு இங்கு தாழவில்லையே.
Boom boom be, boom boom be. வணக்கம், நான் உங்கள் மாது பாலாஜி பேசுகிறேன். இன்னைக்கு பூம் பூம் பேல மேரேஜ் மேட் இன் சலூன்லேருந்து நாலாவது எபிசோட் பார்க்க போகிறீங்க. முதல் மூணு எபிசோடுக்கு டெரிஃபிக் ரெஸ்பான்ஸு, நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் லைக் பண்ணிருக்காங்க, ஷேர் பண்ணிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாடகத்துக்கு இன்னும் வரவேற்பு இருக்குது. அதுவும் எண்பத்தி ரெண்டில் போட்ட நாடகத்துக்கு இன்றைக்கும் வரவேற்பு இருக்குன்னா கண்டிப்பாக அது வந்து Crazy Mohan ஓட எழுத்து, கடவுளோட விருப்பம், அப்படி தான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இன்றைக்கி நாலாவது எபிசோடை முதல்ல பாருங்கள், அப்புறம் அந்த எபிசோடை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஜானகி லவ் பண்ணுறானே அந்த கோபி இவனாடா?
அதே கோபி இவன் தான், I am sure.
என்னடா அவன் சைனாக்கார மாதிரி இருக்கான்,
ஆ சொல்ல மறந்துட்டேனே, நேற்றுக்கு டிவி ஸ்டேஷன்லேருந்து யாரோ வந்திருந்தாங்க. இந்த வினாடி வினா நிகழ்ச்சி இருக்குல்ல, அது ஏதோ புது மாதிரியாக கண்டக்ட் பண்ண போகிறாங்களாம்.
எப்படிம்மா ஜானு?
ஒன்றும் இல்லை கோபி, யூஸ்வலாக இந்த மாதிரி குவிஸ் கான்டெஸ்ட்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரம் காலேஜ் இல்லை ஸ்கூல் தானே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க.
ஜானுமா நிற்கிறியேம்மா, உட்காந்துக்கோ, என் காலம் ரொம்ப வலிக்குது பார். அம்மா.
பயங்கரமா ஓட்டுறான்டா. வார்த்தைக்கு வார்த்தை ஜானுமா ஜானுமாங்கிறான். என்னவோ பெத்தவளை கூப்பிடுற மாதிரி ஆயிரத்தி எட்டு தடவை அம்மா போடுறான்டா.
மாது, இது ஒரு தெய்வீக காதல், மனசை தேத்திக்கோ.
என்ன பண்ணுறாங்க, லொக்காலிட்டி லொக்காலிட்டிக்கு போய் ஆறு பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு குவிஸ் கான்டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறாங்களாம். இந்த வாட்டி நம்ம லொக்காலிட்டி சூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா, உன்னை எப்படி காண்டாக்ட் பண்ணாங்க?
ஒன்றும் இல்லை கோபி, நம்ம லொக்காலிட்டி இருக்கிற எல்லார் அட்ரஸையும் எழுதி குலுக்கி போட்டு எடுத்து மூணு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க.
தெரியும் தெரியும், அந்த மூணு பேரும் ஆளுக்கு ஒரு பேர் ஆயிடுச்சுன்னு வரணும், கரெக்டா?
பர்ஃபெக்ட் கோபி, உங்களை கேட்காம என்னோட ஜோடியா உங்க பேர் எழுதி அனுப்பிச்சிட்டேன், பரவாயில்ல இல்லையா?
என்ன கேள்வி கேட்டுட்டு ஜானுமா, உனக்கு ஜோடியா இருக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமே.
அவங்க கூட ஒரு ஆளை கூட்டின்னு வந்தா சொல்லிருக்காங்க, இவனா ஜோடி அது இதுன்னு திரிக்கிறான்.
அவன் தான் ஜோடின்னா அவன் மறுத்தாளா? இல்லையே. ஏன்? ஒரு கள்ளத்தனமான காதல்.
சரி ஜானகி, நான் நீயும் ஒரு ஜோடி,
மறுபடியும் மறுபடியும் ஜோடி ஜோடிங்கிறான்டா.
அந்த மீதி ரெண்டு பேர் யாரு?
கவனிச்சியா? இவன் தான் ஜோடியா, மற்றவங்களாம் பேரான்.
அதெல்லாம் என்னமோ சஸ்பென்ஸ் தான், ப்ரோக்ராம் போதான் சொல்லுவாங்களாம். எல்லாம் என்ன நம்ம காலனி பசங்களா தான் இருக்கும்.
நீ ஒன்றும் கவலைப்படாத ஜானுமா, இந்த வாட்டி குவிஸ் ப்ரோக்ராமில் நாம தான் நிச்சயமாக ஜெயிக்க போகிறோம். இந்த காலனியில் நம்மளை விட்டா ஒரு புத்திசாலி பையனும் இல்லை.
இது வேற அவனுக்கு வெளில வட்ட இடிக்கிற.
I totally rely on you. இந்த குவிஸ் ப்ரோக்ராம்ல மட்டும் நான் ஜெயிச்சேன்னா காலேஜ்ல என் பேர் ஓஹோன்னு ஆயிடும்.
நீ கவலையே படா ஜானுமா, உன்னை நான் கண் கலங்க விடுவேனா?
என்னடா அது குவிஸ் ப்ரோக்ராமுக்கு கண் கலக்கிறதுக்கு என்னடா சம்பந்தம்? பைய கண்ணா பின்னான்னு ஓட்டுறான்டா. அட்லீஸ்ட் ஜானகியை கோபிட்டு இருந்து காப்பாத்துறதுக்காவது அவளை லவ் பண்ணி ஆகணும். சீனு, உனக்கு டிவி ஸ்டேஷன் யாரையா தெரியுமா?
ஏண்டா?
எப்படியாவது இந்த குவிஸ் ப்ரோக்ராம்ல நான் கலந்துட்டு ஜெயிச்சானோ, அப்பதான் கோபியோட நான் புத்திசாலின்னு ப்ரூவ் ஆகும். ஸோ ஜானகி என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிருவா. அதுக்காக தான் கேட்குறேன், டிவி ஸ்டேஷன் உனக்கு யாரையா தெரியுமாடா?
மாது, டிவி ஸ்டேஷன்ல எனக்கு நிறைய பேரை தெரியும், ஆனா அவங்க யாருக்கும் என்ன தெரியாது.
ஆ ஆ
வஜரா, இதுதான் டிவி ஸ்டேஷனா?
ஆ ஆ
கிட்டத்தட்ட நம்ம சலூன் மாதிரி தான் இருக்குது.
அதான் சொல்லக்கூடாது.
Hello mister Madhu.
Hello sir.
Hello mister Muthu.
Hello hello hello.
ரெண்டு பேரும் யாரும் ஸ்டுடியோக்கு வந்துட்டீங்களா?
ஆமாம் சார், ப்ரோக்ராம் எங்கே நடக்க போகுதுன்னு கேட்டோம். Floor number three studio number four நாங்கள் அதான் நேரம் இங்கே வந்துட்டோம். சார், நீங்கள் எழுதி கொடுத்த கொஸ்டின்ஸ்லாம் சீனு எங்கள் கையில் கொடுத்தா நாங்கள் ரெண்டு பேரும் எல்லாத்தையும் படித்து டப்பா அடிச்சு வச்சிருக்கோம். நீங்கள் எந்த கேள்வியை கேட்டாலும் ரெண்டு பேரும் ஏந்து நின்று டான் டான்னு பதில் சொல்லுவோம். ஆனால் ஒன்று, எந்த ஆர்டரில் கொஸ்டின் எழுதி கொடுத்தீங்களோ அதே ஆர்டரில் கேளுங்க. மாத்துனீங்க எவரெஸ்ட் சிகரத்தில் முதல் முதல் ஏறியவர் யாருன்னு கேட்டால் நான் ராமலிங்க அடிகளார்னு சொல்லிடுவேன்.
Don't worry Madhu, order change பண்ணா எனக்கே ஆன்சர் தெரியாது. மிஸ்டர் முத்து, நல்லா கவனமாக கேட்டுங்க. இந்த குவிஸ் ப்ரோக்ராமில் உங்களை டாக்டர்னு அறிமுகப்படுத்த போகிறேன். You are now doctor Muthu. Okay?
இந்த ப்ரோக்ராம்ல என்ன நீ டாக்டர்னு சொல்ல போற?
எக்ஸாக்ட்லி.
என் கையில நீ சொல்லிட்டல்ல, கீசிடுறேன்.
ஏன் சார், ஜானகி வந்துட்டாங்களா?
ஆ வந்தாங்களே
எங்க ஜானகி வந்துருச்சாப்பா, ஜானகி வந்துருச்சாப்பா, நம்ம ஜானகி வந்துருச்சாப்பா, ஜானகி வந்துருச்சாப்பா, ஜானகி.
முத்து, ஜானகி வரானா நீ எவ்வளவு சந்தோஷப்படுற?
இல்ல வாத்தியாரே, ஒரு இதுதான்.
தப்புமா தப்பு,
நான் என்ன செஞ்சிட்டேன் நீ இப்படி தொகுற?
நம்ம தள்ளியே கை வைக்கிறே நீ.
நான் என்ன செஞ்சிட்டேன் நீ தொகுற நீ இப்படி?
ஒரு தங்கச்சி பாசம் வேணும் உனக்கு.
நான் என்னப்பா சொல்லிட்டேன்? அந்த பொண்ணு யாருப்பா நமக்கு? தங்கச்சிப்பா.
மிஸ்டர் மாது. குவிஸ் ப்ரோக்ராம் ஆரம்பிச்சு டென் மினிட்ஸ் தான் இருக்கு. இந்த டீம் பிக்கு யாரோ ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வரதா சொன்னீங்க, வரவே இல்லை, டைம் ஆகுது.
கவலையப்படாதீங்க சார், Gopu பாபுன்னு பேரு, நம்ம காலனி பசங்க.
I see I see
நான் உங்களை கிளீனாக செட்டப் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க எந்த கேள்வியை கேட்டாலும் ரெண்டு பேரும் ஏந்து நின்று I don't know sir, தெரியாது சார்னு சொல்லிடுவாங்க.
ஏய் வாடா கோபி, வாடா பாபு, எப்படிங்கிற? ஏய் என்னடா கோபி அக்கறமா இருக்குது?
என்னப்பா
எங்கடா செய்யற? ஒரே அடியா எடுத்துக்கிறானே இங்க. எந்த கடையில செய்யற? நீ தான் இப்படின்னா என்னடா பாபு, எங்க பழப்புல மண்ணள்ளி போடுறிய, கடை பக்கமே வர மாட்டேங்கிறிய, இப்படி வச்சுக்கின்னு இருக்கிறிய, சரியா இல்ல.
sir. Team B, உங்களை யாராவது ஃபேஸ் வாஷ் பண்ண உள்ள போய் சீக்கிரமா வாஷ் பண்ணிக்க, டைம் ஆகுது.
உள்ள போனோம் sir.
Ah please go inside, go inside. Mister Madhu, mister Muthu, kindly get ready. நான் உள்ள போய் sound engineer, light engineer, makeup man எல்லாருக்கும் ஃபைனல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வந்துடுறேன். ஏவி பாஸ்கர், பேபி ஆன் பண்ணியா, டைம் ஆகுது.
என்ன இது பேபி கிபின்றாரு?
புரியல.
வாத்தியாரா, இந்த ப்ரோக்ராம்ல என்ன டாக்டர்னு சொல்ல போறாங்க. நான் என்ன செய்யறேன், உள்ள போய் டாக்டர் மாதிரி மேக்கப் போட்டுன்னு வந்துடுறேன்.
கரெக்டு.
நீ வரியா?
இல்லை, எனக்கெல்லாம் மேக்கப் வேணாம்.
போட்டாலும் தேராதுங்கிற. இதுக்கு தான் பிறக்கும் போதே என்ன மாதிரி கொஞ்சம் அழகா பிறந்திருக்கணும்.
ஆ சதான் போனி போனி.
ஹாய்.
ஹலோ, நீங்க குவிஸ் ப்ரோக்ராம்க்காக வந்திருக்கீங்களா?
அஃப்கோர்ஸ், இதுல என்ன டவுட்டு?
இல்ல சார் வந்திருக்காரு, கண்மணி பூங்காவுன்னு நினைச்சேன். Just a joke.
Joke தானே, நான் உள்ள போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிறேன்.
போங்களேன் சீனிவாசன், சாரை வாஷ் பண்ணி அனுப்புப்பா.
அம்மா, உங்க பேர் என்னங்க?
Janaki.
Janaki, what a beautiful நேம்ங்க.
உங்க பேரு?
Madhu. What a beautiful name. இல்ல இல்லையா? அம்மா, நீங்க என்ன படிக்கிறீங்க?
B S C mathematics.
எனக்கு மேத்தமேட்டிக்ஸ் தாங்க படிக்கணும்னு ஆசை, ஆனா கிடைச்சது பிசிக்ஸ் தாங்க. நீங்க எந்த காலேஜுங்க?
Stella Maris.
எனக்கும் ஸ்டெல்லா இல்லைங்க, ஆம்பளை காலேஜ்லேயே படிச்சிட்டேன், Vivekananda college.
In fact I love physics, ஆனா எனக்கு கிடைச்சது மேத்தமேட்டிக்ஸ் தான்.
நமக்குள்ள ஒரு ஒத்துமை பார்த்தீங்களா? நாம நினைச்சது ஒண்ணுங்க, ஆனா கிடைச்சது வேறங்க. இந்த மாதிரி ஒரு அபூர்வமான ஒத்துமை ரெண்டு பேருக்குள்ள அமைந்த யதார்த்த ரீதியில யோசிச்சு பாருங்க. இன்றியமையாத அதே சமயத்தில் புரட்சிகரமான. இல்ல வேணாங்க, சரியா வரலீங்க. செந்தமிழ் பேசுற வாய் வேறு எங்கேயோ போயிருது.
மாது, நீங்க ரொம்ப வேடிக்கையா பேசுறீங்க. இந்த மாதிரி மனசு விட்டு பேசுற ரெண்டாவது நம்பர் நீங்க தான்.
யாருங்க அந்த முதல் நபர்?
கோபி.
சத்ரு. இந்த போச்சே அதுவா?
No no, he's my friend.
ம் ம்
என்ன பிரில்லியன்ட் தெரியுமா? காலேஜ்ல எல்லா சப்ஜெக்ட்லயும் அவர் தான் first. In fact I love his intelligence.
என்னங்க அவர் புத்திசாலித்தனத்தை நீங்க நேசிக்கிறீங்க? அட சப்போஸ் இந்த குவிஸ் ப்ரோக்ராம்ல அவர் தோத்து நான் ஜெயிச்சுட்டா நேச்சுரலி என்னோட புத்திசாலித்தனத்தை நீங்க நேசிப்பீங்க இல்லையா?
மாது, இந்த குவிஸ் ப்ரோக்ராம் என்ன என்னோட ஸ்வயம்வரமா? இன்ஃபேக்ட் இந்த குவிஸ் கான்டெஸ்ட் என்னோட ஸ்வயம்வரமா ஆயிடக்கூடாதுன்றதுனால தான் உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன்.
என்ன சொல்றீங்க புரியலையே.
Madhu, can you do me a favour?
என்ன ஜானோ, என்ன வேணும் உனக்கு? தைரியமா கேளுமா.
மாது, எப்படியாவது இந்த குவிஸ் கான்டெஸ்ட்டை நான் ஜெயிச்சே ஆகணும்.
ஐயோ, நீங்க ஜெயிக்கணும்னா நான் தோக்கணும்ன்றீங்க.
மாது, எங்க அப்பா பேர் பெட் பத்மநாபன். கண்ட கண்ட விஷயத்துக்கெல்லாம் பெட்டு வைப்பார்.
கேள்விப்பட்டிருக்கேங்க, நல்லா அடிபட்டிருக்கேங்க.
என்னது,
ஒண்ணும் இல்லை, நீங்க சொல்லுங்க.
இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்றாரு இல்லையா அனந்தராமன், அவரும் அப்பாவும் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஆ
அப்பாவுக்கும் அனந்தராமன் அங்கிளுக்கும் பெட்டு.
என்ன?
சப்போஸ் நான் அந்த ப்ரோக்ராம்ல ஜெயிச்சேன்னா அனந்தராமன் இனிமேல் வந்து எந்த ப்ரோக்ராமையும் கண்டக்ட் பண்ண மாட்டேன்னு.
ஆ பெட்டர் தான்.
சப்போஸ் நான் தோத்தேன்னா அனந்தராமனோட பிள்ளைக்கு எங்க அப்பா என்னை கட்டி வச்சிருவார்.
தோத்துட்டா? அட பாவி, இவன் அப்படி வரானா அவன்? அயோக்கிய பசங்க தெரு தெருவா பட்டு வச்சுட்டு போறானுங்களே. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இந்த ப்ரோக்ராம் நீங்க ஜெயிக்கணும் அவ்வளவுதானே? கண்டிப்பா நீங்க தான் ஜெயிக்கிறீங்க. அந்த அனந்தராமன் இன்னைக்கு எந்த கேள்வி வேணா கேட்டோம், நான் வேணுன்ட்டு எழுந்து தப்பான ஆன்சரை சொல்றேன். உதாரணத்துக்கு இந்தியாவின் தலைநகரம் எதுன்னு கேட்கட்டும், நான் உங்களுக்காக தப்பா டெல்லின்னு சொல்றேன்.
மாது, இந்தியாவோட தலைநகரம் டெல்லி தான், அதான் கரெக்ட் ஆன்சர்.
பாத்தீங்களா, நினைச்சாலும் என்னால தப்பான ஆன்சரை சொல்ல முடியலங்க. நான் என்னங்க பண்றது, சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிரில்லியன்ட்டுங்க.
சரி, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, உங்க ஃப்ரெண்டு?
யாரு டாக்டர் முத்துவா? நம்ம ஆளுங்க. நான் சொன்னா ஒரு தப்பான ஆன்சரே சொல்லுவாரு.
சரி, so one problem solve.
Solve.
ஐயோ, நீங்க டீம் ஏ, நான் டீம் சி.
என்னங்க?
டீம் பில இருக்கிற ரெண்டு பேரும் டான் டான கரெக்ட் ஆன்சர் சொல்லிட்டாங்கன்னா?
Team B, team B. ஏங்க கவலைப்படுறீங்க? ரெண்டு பேரும் தோக்கறதுக்குனே வந்திருக்கானுங்க.
எல்லாரும் கவனமா கேட்டுங்க. குவிஸ் ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் எக்ஸாக்ட்லி தேர்ட்டி செகண்ட்ஸ் இருக்கு. குவிஸ் கொஸ்டின்ஸை நான் கேட்பேன். பதில் தெரியலனா எழுந்து நின்று I don't know sir அப்படிங்கணும். சாரை மறந்துடக்கூடாது.
ஏய் சார மறந்துடக்கூடாது, சார மறந்துடக்கூடாது.
சாரா வந்துடக்கூடாது.
ஏ கோபே, ஏ பாபே, சார மறந்துடக்கூடாது. ஆ குழந்தை, சார மறந்துடாத, சார மறந்துடாத.
இன்னும் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் தான் இருக்கு.
Yes sir.
Ananthakrishnan தான் scorer.
Yes sir.
Fifteen, fourteen, thirteen,
என்ன வாத்தியார ராக்கெட்டா விட போறாரு?
five, four, three, two, one, zero. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நடக்கிற இந்த டிவி வினாடி வினா நிகழ்ச்சியை நீங்கள்லாம் பார்த்து டிவி நிலையத்தாருக்கு உங்க அபிப்பிராயங்களை எழுதுறதுல எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இந்த குவிஸ் ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ண மூணு டீம்ஸ் வந்திருக்காங்க. Team A, team B and team C. அவங்க தங்களை தாங்களே அறிமுகப்படுத்திப்பாங்க. முதல்ல டீம் ஏ, மிஸ்டர் மாது, உங்க பேர் என்ன?
I am Madhu, B S C third year physics.
உங்க ஹாபிஸ், அதாவது பொழுதுபோக்கு அம்சங்கள் ஏதாவது உண்டா?
Cricket, volleyball, hockey, football, kabaddi, gilli, goli, pandi.
Enough enough. Next,
என் பேரு முத்துங்க.
உங்க தொழில்?
தொழிலா? பொழுது விடிஞ்சு பொழுது போனா கத்திரியும் கைமா இருக்கிறதாங்க என் தொழில்.
நேர்களே தவறாக நினைக்க வேண்டாம். Doctor Muthu leading surgeon. Operation செய்யும் போது கத்தியும் கத்திரியுமாக இருப்பதை அப்படி தமாஷாக கூறுகின்றார், வேறு ஒன்றும் இல்லை. டாக்டர் முத்து.
Yes sir.
ஒண்ணுமில்லை, உட்காருங்க. நெக்ஸ்ட் டீம் பி, உங்க பேர் என்ன?
I don't know sir.
உங்க பேர் என்ன?
I don't know sir.
Team C.
My name is Janaki. I'm doing B S C Mathematics.
I am Gopi, second year M S C statistics.
அடேங்கப்பா, பெரிய படிப்பு படிச்சுக்கிறான்டா. டேய் குழந்தை என்ன படிப்பு படிச்சுக்கிறான்டா, அவனை பாரு.
ஆஃப் கோர்ஸ் என்னை பத்தி உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும்.
தெரியாது தெரியாது தெரியாது, சத்தியமா தெரியாது. ஏய் உனக்கு தெரியுமாடா? ஏய் உனக்கு தெரியுமாடா? ஏய் குழந்தை உனக்கு தெரியுமா? இந்த தெரியாது. உன்னை எவனை சார் தெரியும்? ஒரு பயலுக்கு ஒண்ணு தெரியாது. தொப்பிய மாடின்னு வந்துக்கிறிய, ஒரு பயலுக்கு ஒண்ணு தெரியாது sir.
I am Anantharaman, quiz master. Is Ananthakrishnan scorer. First question goes to team A, isn't it? Mister Madhu, இந்தியாவிலே மிக உயரமான மலை எது?
பரங்கி மலை. வெள்ள வா, நீ உனக்கு இருக்குது, வெள்ள வா உனக்கு இருக்குது.
நான் மெட்ராஸ்ல கேட்கல, இந்தியாவிலே மிக உயரமான மலை. டாக்டர் முத்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
அண்ணாமலை.
Muthu, not that. உயரமான உயரமான
Periya Annamalai.
No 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 no.
Chinna Annamalai. வெள்ள வா நீ, வெள்ள வா.
T B?
I don't know sir.
ரொம்ப பவ்யமா சொல்றீங்க தெரியாதுங்கிறத. சார் நீங்க?
I also don't know sir.
Team C?
Mount Everest.
Very good, correct answer. Anantha Krishnan, team சிக்கு ஒரு மார்க் கொடுத்துருங்க. போன வருடம் நடந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் உள்ள சில மாகாணங்களில் தெரிந்தது. ஓகே, அடுத்து வரும் சூரிய கிரகணம் இந்தியாவில் உள்ளவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? Team C? அடுத்து வரும் சூரிய கிரகணம் இந்தியாவில் உள்ளவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? Team B?
தெரியாது sir.
Very good, correct answer.
Sir. Governor Sir, sir governor. டேய் அட்ரா அவன, அட்ரா. என்ன ஆள புஷின்னு வந்துக்கறா டேய், அட்ரா அவன.
ஏப்பா
ஆமா டீம் பி, அது எப்படி தெரியாதுங்கிற கரெக்ட் ஆன்சர் கொடுத்தீங்க?
சார், எனக்கு இந்த கேள்விக்கு பதில் தெரியாது சொன்னேன் sir.
Anantha Krishnan, kindly cancel those marks awarded to team B. The question is put to team A. Mister Madhu?
I don't know sir.
Doctor Muthu?
I the also not know sir.
இந்த கொஸ்டினுக்கு எந்த டீம்ஸ் மார்க் கிடையாது. அடுத்து வரும் சூரிய கிரகணம் இந்தியாவில் உள்ளவர்களுக்கு ஏன் தெரியாது என்பது பற்றி அடுத்த கிருஷ்ணன். அந்த ஜோக்கை நினைச்சாலே சிரிப்பு வருது. சொல்லட்டுமா? எல்லாரும் சிரிச்சிருவாங்க. சூரிய கிரகணத்தன்று சொல்லப்படும். Okay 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 Ananthu, I think we have enough time to go in for another round, isn't it? Okay. The question is put to team A. Mister Madhu, ரொம்ப simple question. I hope you will answer this spontaneously. இந்தியாவின் முதல் பிரதம மந்திரியின் பெயர் என்ன? அவ்வளவுதான்.
Any clue sir?
என்ன சார் இந்த கேள்வி க்ளூ கேட்குறீங்க? ஓகே, அவருடைய பெயர் நேவில் தொடங்கி ரூவில் முடியும். யோசிக்கிறீங்களா? நடுவில் ஒன்றுமே வராது.
I don't know sir.
தேற மாட்டீங்க மாது, ரொம்ப மப்பா இருக்கிறீங்க. டாக்டர் முத்து?
நேர் மாறு.
தாறுமாறா பதில் கொடுக்குறீங்க, அவ்வளவுதான். Team B?
Ah, I don't know sir.
ah, ரொம்ப வேகமா ஆரம்பிச்சீங்க சார். நீங்க
I don't know sir.
உட்காருங்க sir. Team C?
Jawaharlal Nehru.
First class answer, right answer. Anantha Krishnan, team C mark கொடுத்துருங்க. மிஸ்டர் மாது, இந்தியாவின் தற்போதைய ஜனாதிபதியின் பெயர் கே ஆர் நாராயணன்.
அவருக்கு ஒரு பத்து மார்க் கொடுப்பா.
Ananthu, that's a good joke. இவருக்கு முன்பு ஜனாதிபதியாக இருந்தவர் சங்கர் தயாள் சர்மா. அவருக்கு முன்பு R Venkatraman. The question is preceding R Venkatraman ஜனாதிபதியாக இருந்தவரின் முழு பெயர் என்ன? அவ்வளவுதான்.
சிங் என்று முடியுமா?
You are almost right Ananthu, they are coming.
Robin Singh.
அவர் ஃபீல்டே வேறையாச்சே. டாக்டர் முத்து.
ஜனாதிபதி தெரியல உனக்கு.
அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான்
ஜனாதிபதி
சொல்லிடுவார். Come on come on.
J J I don't know sir.
என்ன இது மப்பா இருக்காங்களே. ஆ டிபி
கொத்திலா சார்.
சார், உங்களுக்கு
நான் பதில் அறியல சார்.
பதில் அறியலாம், பதில் கொத்து இல்ல. பதில் தெரியாதுங்கிறது விதவிதமான பாஷையில சொல்றீங்க, அவ்வளவுதான். Team C, very good, correct answer.
Jail Singh.
Ananthakrishnan,
யோ தெரியா, டீம் சிக்கு பத்து மார்க் போடணும், அவ்வளவுதானே? நான் தான் ஆரம்பத்துல இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு வரேனே, எனக்கு தெரியாதா? நான் செவிடா?
Ananthakrishnan score please.
Team A zero, team B minus zero, team C ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழு.
இந்த நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற டீம் சியை சேர்ந்த ஜானகி கோபி இருவருக்கும் டிவி நிலையத்தின் சார்பாக என் மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வியாழனன்று சந்திப்போம். Good bye.
பாருங்க, டேய் தள்ளி போய் நில்லண்டா. இங்க என்ன குரூப் போட்டோ எடுக்கிறாங்க, ஒட்டிக்கிட்டே இருக்கிய. நீங்க சொல்லுங்க.
Madhu, thanks a lot. நீங்க பண்ண இந்த உதவியை நான் லைஃப் லாங் மறக்கவே மாட்டேன்.
அப்ப என்ன மறந்துடுவீங்களா?
சேச்சே. மாது, நீங்க எங்க தங்குறீங்க?
ஏன் கேக்குறீங்க? நம்ம எட்டு ஏகாம்பரம் ஸ்ட்ரீட்டு.
இல்ல, தவறி போய் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிடுவீங்களோன்னு நினைச்சேன்.
ஐயோ, என்னைக்கு வரீங்க, எப்போ வரீங்க?
Your choice.
வர புதன்கிழமை வாங்கல. பொண்ணு ஆப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது.
ஆனா உங்க வீட்டுக்கு வரச்சே உங்க தலையில ஒரு செலவு கட்ட தான் வரேன்.
செலவா? புரியலையே.
மாது, எனக்கு லைஃப்ல சில பிரின்சிபல்ஸ் இருக்கு. One such principle is handicap பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறது.
ரொம்ப
ரொம்ப நல்ல பிரின்சிபலுங்க. இந்த காலத்துல ஹேண்டிகேப்டு உதவுற மனசு யாருக்குடா வருது?
சொல்லு.
கைத்தறி குடிசை தொழில் சொன்னாலே எழப்பமா பாக்குறாங்க.
கைத்தறி குடிசை தொழிலா?
ஹேண்டிகேப்டு
அது ஹேண்டி கிராஃப்டியா? நமக்கெல்லாம் இங்கிலீஷ் தேவையா? நீங்க சொல்லுங்க. அவன் கிடக்குறான்.
ஆக்சுவலி எங்க அப்பா கிட்ட கூட சொல்லியிருக்கேன், லைஃப்ல நான் கல்யாணம் பண்ணிட்டா ஒரு ஹேண்டிகேப் மேனை கல்யாணம் பண்ணிட்டு அவருக்கு வாழ்க்கை தான் கொடுக்க போறேன்னு.
ரொம்ப
ரொம்ப நல்ல.
குருடோ செவிடோ.
ஐயோ, என்னங்க தலையில குண்டை தூக்கி போடுறீங்க?
அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே மாது, பிளைண்ட் ஸ்கூல்ல ஒரு ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் பண்றாங்க. யார் டான்ஸ் தெரியுமா? பத்மா சுப்ரமணியம் டான்ஸ். புதன்கிழமை அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வச்சு நிச்சயமா நீங்க ஒரு டிக்கெட் புக்காவது வாங்கிக்கணும்.
நீங்க சொல்றீங்க, நாங்க டிக்கெட் புக் எடுத்துக்கிறோங்க. உங்களுக்காக ஆட போறது பத்மா சுப்பிரமணியமா இருந்தாலும் சரி, இல்லை யாரா இருந்தாலும் சரிங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க.
Okay, anyway thanks a lot. Bye.
Bye.
Doctor, doctor,
என்ன நீங்களா கூப்பிட்டீங்க?
ஆமா
என்ன நீங்களா கூப்பிட்டீங்க?
ஆமா.
ஏய், ஓரமா போய் நில்லு. ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சா? சட்னு மறந்துட்டேன்.
முத்து, ஒரு தங்கச்சி பாசம் வேணும்.
நான் என்ன செஞ்சிட்டேன்னு நீ இப்படி தொகுற?
ம் ஆ ஆ
இது யாருப்பா நமக்கு? தங்கச்சி பா, பிரதரு.
போடு. நீங்க போயிட்டு வாங்க.
bye Madhu.
Bye.
Bye doctor.
என்ன வாத்தியார் அந்த பொண்ணு இப்படி சொல்லிட்டு போகுது? கட்டிக்கு நான் ஒரு செவிடனியோ குருடனியோ தான் கட்டிப்பேன்னு. என்ன செய்ய போற நீ?
முத்து, வர புதன்கிழமை அன்னைக்கு ஜானகி என் வீட்டுக்கு வரா.
ம், இந்த கோபி ஒருவனை கூட
அது ரொம்ப முக்கியமா?
வேணாமா?
ஜானகியின் லட்சியங்கள் குருடோ சுவிடோ ஊமையோ இந்த மாதிரி ஏதான ஒரு ஹேண்டிகேப்ட கல்யாணம் பண்ணிக்கு வர சொல்லிருக்கா.
ஆமா, ஆ,
முத்து, வர புதன்கிழமை அன்னைக்கு நீ சலூனை மூடிட்டு நேரா என் வீட்டுக்கு வர.
இந்த கதையே வேணாம்.
ஏன்?
நான் வீட்டுக்கெல்லாம் வந்து கட்டிங் பண்ற வேலையே கிடையாது.
டாக்டர் வேஷத்துல எங்க வீட்டுக்கு வர.
டாக்டர் வேஷத்துலையா?
ஆமா, ஜானகி எதிரில் என் கண்ணு ரெண்டு குருடாயிடுச்சு, நான் ஒரு ஹேண்டிகேப் அப்படின்னு சர்டிஃபை பண்றேன்.
எப்படி அப்படியா குருடாயிடுச்சு ஹேண்டிகேப் அப்படியே.
ஹேண்டிகேப் எப்படி? அது ஏன்டா அப்படி கடிச்சு துப்புற?
நீ துப்பு.
ஹேண்டிகேப்
ஹேண்டிகேப் அப்படியா?
இல்லை கண்ணா, இப்படி வச்சுக்கோ, ஹேண்டிகேப்.
வேண்டாம் வாத்தியார, உனக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா வராது, விட்டுரு. ரெண்டு ஒன்று தான். வாத்தியார, நான் டாக்டர்னா நம்புவாங்க.
ம், யாருன்னா கேட்டா ஐ டாக்டர் சொல்லு.
சொல்லிடுறேன், ஐ டாக்டர்
ஐ டாக்டர்
சொல்றேம்மா, ஐ டாக்டர்.
பாத்துரா, பொய் டாக்டர்னு சொல்லிடாதடா. இந்த எபிசோட பார்த்தீங்களா? இதில் அந்த குவிஸ் மாஸ்டர் சீனு, இது வந்து இந்த நாடகத்தில் ரொம்ப பாப்புலர் சீன் இது. ஸோ ஜனங்க உள்ளே வரும்போதே இந்த சீனுக்கு எதிர்பார்த்துன்னு வருவாங்க. ஏன்னா வரிக்கு வரி இதில் நகைச்சுவை இருக்கும். அண்டு அந்த பார்பரா நடிக்கிற அந்த சுப்பிரமணியம் வந்து அதாவது அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க முடியாது, அப்படி பண்ணுவான் இந்த சீனில். அப்படியே அந்த சீனை டோட்டலாக எடுத்து கையில் வச்சுட்டு அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுவான். ஸோ இந்த சீன் ரொம்ப பாப்புலர். இந்த சீன் வந்து எப்படின்னா, நாங்கள் நிறைய சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் கூட இந்த சீனை போட்டிருக்கோம். எப்படின்னா முன்னாடி ஒரு முன்னுரை கொடுத்துட்டு பின்னாடி ஒரு எண்டு கொடுத்துட்டு இந்த சீனை ஹைலைட்டாக போடுவோம். ஒரு twenty minutes half an hour. So எந்த மாதிரி இடத்துக்கும் இந்த சீன் பர்ஃபெக்டாக சூட் ஆகும். அங்கே ஆடியன்ஸ் ஐம்பது பேர் இருந்தாலும் சரி, ஐம்பதாயிரம் பேர் இருந்தாலும் சரி, it will make them laugh. அவங்கள அப்படி சிரிக்க வைக்கும். அதுதான் அந்த சீனோட பலம். இந்த சீனில் நடிக்கிறதுக்கே எங்கள் ட்ரூப்பில் எல்லாரும் போட்டி போடுவாங்க. அதுவும் அந்த ரெண்டு பேர் வராங்க, I don't know சொல்கிறதுக்கு வராங்களே, அந்த ரோலில் எனக்கு தெரிஞ்சு எங்கள் நண்பர்கள் எல்லாரும் ஆக்ட் பண்ணிருக்காங்க. அத்தனை பேர் பண்ணிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் இந்த நாடகம் நடிக்கணும்னு ஒரு சின்ன ஆசை இருக்கும். பெரிய ரோல் பண்ணுறதுக்கு பயமாக இருக்கும். அவங்கெல்லாம் இந்த நாடகத்தை வந்து ஏய் நான் பண்ணுறேன்டா, நான் ஒரு நாளைக்கு பண்ணுறேன்டா, சரிவா ஏறிட்டு போ அப்படிமோ, அவங்க வந்து பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் எங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ், அந்த மாதிரி எல்லாரையும் அந்த சீனில் நடிக்க விட்டுருக்கோம். இது ஆனால் தோத்ததே கிடையாது இந்த சீன். அதாவது வேர்ல்டு ஃபுல்லாக போட்டிருக்கோம், இந்தியா ஃபுல்லாக போட்டிருக்கோம், எங்கேயுமே இந்த சீன் வந்து தோத்ததே கிடையாது. எவ்வளோ ஒரு மப்பான ஆடியன்ஸாக இருந்தாலும் அது வந்து சிரிக்க வச்சிரும். அதுதான் இந்த சீனோட ஒரு கெப்பாசிட்டி. இந்த சீனில் முதல்ல வந்து குவிஸ் மாஸ்டராக வேற ஒருத்தர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், அவரை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்பா ரமேஷ் அந்த ரோலில் பண்ண ஆரம்பித்தார். அப்பா ரமேஷ் ஏற்கனவே ராமையாஜுன்னு ஒரு கேரக்டர் பண்ணுவார். பட் இருந்தாலும் ரெண்டாவதாக இந்த கேரக்டர் எடுத்துகிட்டு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ரோலில் அவர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அதாவது எண்பத்தி ரெண்டில் ஆரம்பித்தது இன்றைக்கி கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வருஷம் ஆயிடுத்து. But still this play is going very strong. இன்றைக்கும் இந்த நாடகம் அவ்வளோ பாப்புலராக இருக்குது. ஜனங்கள்கிட்ட அவ்வளோ லாஃப்டர் வருது. And people buy tickets and come to see the play. அதுதான் மோகனோட power of writing. So hope you have enjoy the show. அடுத்த பூம் பூம் மேலே உங்களை சந்திக்கிறேன். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் பார்த்து ரசித்த அந்த நகைச்சுவை எல்லாருக்கும் போய் சேரட்டுமே. Thank you.
Boom, boom, bay.